அனைவருக்கும் வணக்கம். பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியான நடிகர் சிம்புவின் படம் படுதோல்வி அடைந்துவிட்டது. வழக்கமாக விமர்சகர்கள் மட்டும்தான் சிம்புவின் படத்தை கழுவி ஊற்றுவார்கள். ஆனால் இந்த படத்திற்கு சிம்புவின் ரசிகர்களை கழுவி ஊற்றி வரலாற்று சாதனை படமாக்கிவிட்டார்கள். இந்த நிலையில் படத்தின் முடிவில் இரண்டாம் பாகம் வரும் என அறிவித்ததற்கும் சேர்த்தே கழுவி ஊற்றல் தொடர்கிறது. எனவே இரண்டாம் பாகம் எடுக்கலாம் என்ற முடிவு கைவிடப்படலாம் என்ற பேச்சு அடிபடுகிறது. முதியவர் தோற்றம் வரும் பாதி படம் படமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்னொரு இளைய கட்டம் இன்னும் படமாக்கப்படவில்லை. Simbu தான் சொன்னபடி உடலை குறைத்து ஸ்லிம் ஆவார் என இனி எதிர்பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க கிராபிக்ஸ் பண்ணினால் அது ஒரு படத்தின் பட்ஜெட்டையே விழுங்கும். எனவே நஷ்டம் போனதோடு போகட்டும், இனிமேல் கல்லை கயிற்று கட்டி கடலில் இறங்க முடியாது என்று யோசிக்கிறாராம் தயாரிப்பாளர். சொன்னப்பவே கேட்டிருக்கணும். நன்றி.